சட்னி செய்கிறதுக்கு முதல்ல வதக்கிக்கலாம். அதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. இதை லைட்டாக வதக்கிடலாம். அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரணும் இல்லையா, அதனால கொஞ்சம் வதக்கிக்கலாம். பருப்பு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பொன்னிறம் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு 6-7 பூண்டு பல், பச்சை மிளகாய் ஒரு 4. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள பருப்பும் நல்லா பொன்னிறமாக வந்துடும். அதனால தான் நான் முன்னாடியே வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் சேர்த்துட்டேன். பாருங்க, இப்பயே பருப்பு வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாலாம் வதங்க தேவையில்லை. லைட்டாக வதங்கிக்கிட்டா போதும். அந்த லைட்டாக அந்த பச்சை மணம் மட்டும் மாறினா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா அடுத்து சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, இந்த மாதிரி இந்த சைஸில் சின்னதாக புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கிடலாம். அவ்வளோதான். வதக்குனதுக்கு அப்புறமா இதில் புதினா சேர்த்துக்கலாம். நம்ம கையில் இந்த மாதிரி எடுத்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. அதே போல் மல்லித்தழையும் புதினா எடுத்த அளவுக்கு மல்லித்தழையும் எடுத்துக்கலாம். இப்போ இதை வதக்கிடுவோம். அவ்வளோதான். புதினா மல்லித்தழை போட்டு லைட்டாக வதக்கிக்கிட்டா போதும். இப்போ வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயிலேயே வச்சுருந்தோம்னா ஆறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். சட்னிக்கு அரைச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் போட்டு அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. தண்ணி ஊற்றாம தான் அரைக்க போகிறோம். சட்னி பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப வலுவழுப்பாலாம் அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சாதான் சட்னி வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை இட்லி தோசைக்கு நம்ம அரைச்சாலும் அப்படி தான் அரைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு இதில் நல்லா தண்ணி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துடுறேன். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ கலந்துருவோம். சட்னி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டேன். கொஞ்சம் தாளித்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு கருப்பில் போட்டு தாளித்து ஊற்றினோம்னா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் தாளிச்சிடலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை சட்னியில் ஊற்றிடலாம்.
சூப்பராக ஊற்றியாச்சு பாருங்கள். சட்னியும் நம்ம தாளித்து ஊற்றியாச்சு. தாளித்து ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை தாளிக்காமல் கூட நீங்கள் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான், அருமையான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் இட்லி தோசைக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து இதை லைட்டாக பொன்னிறமாக வறுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 போல் வரமிளகா, 2 பல் பூண்டு, அடுத்து நெல்லிக்காய் 5 பெரிய நெல்லிக்காயை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருவோம். நெல்லிக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். அதே சமயம் நம்ம உளுந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வதங்கிரும். இந்த டைமில் லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக புளி, சின்ன துண்டு புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை ஆறட்டும், அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்குன சட்னிக்கு வதக்குனது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுடலாம். சின்ன தேங்காயில் ஒரு அரை முடி தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு தண்ணி கலந்துக்கலாம். உங்களுக்கு இப்படியே துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி கலக்கி இட்லி தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்தாச்சு. இந்த சட்னி பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ எவ்வளோ இருக்குது பாருங்கள். நம்ம கம்மியாக தான் போட்டோம், இவ்வளோ சட்னி வந்திருக்கு. 4லேருந்து 5 பேர் ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்க சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி வந்து கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக அந்த சட்னியை ஒரு டைம் நம்ம வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். எப்பயுமே ஒரு டைம் நம்ம தாளித்து சட்னி ஊற்றினோம்னா அது ஒரு டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் கொஞ்சமாக தாளித்து ஊற்றிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சட்னியில் கொட்டிக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. தாளித்து ஊற்றுனதுக்கு அதுக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. நெல்லிக்காய் சட்னி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் நீங்கள் செய்யலாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி சைஸில் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம், உளுந்து 1 ஸ்பூன். அதை லைட்டாக வறுத்த உடனே நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து ஒரு 5 சேர்த்துருக்கேன். நம்ம காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, உளுந்து வந்து லைட்டாக கலர் மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போ இதில் இஞ்சி சேர்த்துடலாம். இஞ்சியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இஞ்சி வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா அந்த பச்சை கலர் மாறிடுச்சு பாருங்கள். அப்போது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்னதாக ஒரு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி. பாருங்கள், தக்காளி பாருங்கள் சூப்பராக வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துடலாம். இது கூட நான் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கல. ஏன் பூண்டு சேர்த்துக்கலைன்னா, நம்ம இஞ்சி போட்டிருக்கிறப்போ பூண்டு அது கூட சேர்த்தோம்னா அந்த இஞ்சி பூண்டோட மணம் வந்து நம்ம சட்னியில் வந்துடும். அதனால நான் வந்து பூண்டு இதில் சேர்த்துக்கல. பூண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, கட்டாயம் கிடையாது. பூண்டு சேர்த்திங்கனாலே அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால பூண்டெல்லாம் சேர்க்காதீங்க. பூண்டு இல்லாமல் வெறும் இஞ்சியை மட்டும் போட்டுக்கோங்க. சட்னிக்கு வதக்குனது ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சிடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க, அரைச்சிக்கோங்க. சட்னி அரைச்சாச்சு. நம்ம எந்த சட்னி அரைச்சாலுமே ரொம்ப மாவாக இருக்கிற மாதிரி அரைக்காதீங்க. லைட்டாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ வந்து நம்ம சாப்பிட்ற டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதுக்கு மேலே நம்ம தாளிக்கவோ எதுவும் வேண்டாம். உங்களுக்கு இதுக்கு மேலே தாளித்து கொட்டணும்னா கொஞ்சம் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டிக்கோங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, பணியாரம், இந்த மாதிரி சாதம், இந்த மாதிரியெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சட்னி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். முதல்ல வரமிளகாய் போட்டு வறுத்து எடுத்துடலாம். நான் வந்து ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம காரம் வந்து இது கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால காரம் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். மிளகாயை நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு சேர்த்துடலாம். அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். அடுத்து இது கூடவே சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிடுவோம். இதை நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாயும் பூண்டும் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். சட்னி பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. அப்புறம் புளிப்பு காரம் எல்லாம் வந்து நம்ம 100 கிராமுக்கு எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். காரம் மட்டும் உங்கள் விருப்பம், அதிகம் சேர்க்குறதும் கம்மியாக சேர்க்குறதும் உங்கள் விருப்பம். இதை தாளித்து சாப்பிட்டா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். சட்னி பண்ணுறதுக்கு 1 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து துருவின தேங்காய் தான் எடுத்திருக்கேன். எப்பயுமே நம்ம இந்த மாதிரி வெள்ளை கலரில் ஒரு சட்னி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா தேங்காயை வந்து துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். கலர்ஃபுல்லானா ஒரு மாதிரி வெள்ளையும் இல்லாமல் ஒரு க்ரீனும் இல்லாமல் ஒரு கலர் நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்டோம்னா பார்த்தீங்கன்னா சட்னி பார்க்குறதுக்கே அந்த கலர் ரொம்ப அருமையாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காயை துருவி தான் அரைப்பாங்க. ஓடோட போட்டு அரைச்சோம்னா அந்த சட்னியோட கலரே மாறிடும். அதனால அதெல்லாம் எடுத்து நல்லா துருவிட்டு சட்னிக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன் மிக்சி ஜாரில். அடுத்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் அதே போல் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான பொட்டுக்கடலையும் நம்ம சட்னியில் சேர்க்கக்கூடாது. கம்மியாக தான் சட்னி சேர்த்துக்கணும். 1 ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன், அதிகபட்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்கள் தேங்காயோட அளவு அதிகமாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா 1 ஸ்பூன் அளவு தான் நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதையே சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, தேங்காயும் போட்டிருக்கோம், பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கோம். இப்படியே கூட நம்ம சட்னி அரைக்கலாம். ஆனால் இது கூட நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறேன். வறுத்துட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் 2 ஸ்பூன். நம்ம கையில் எடுத்தோம்னா நம்ம பொட்டுக்கடலை எடுத்தால் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் வேர்க்கடலையும் எடுத்திருக்கேன். இதுவும் 2 ஸ்பூன். ஏன் வேர்க்கடலை சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த தேங்காய் சட்னி அரைக்கிறப்போ அதே அளவு பொட்டுக்கடலை எந்த அளவுக்கு சேர்த்தமோ அதே அளவு வேர்க்கடலையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இட்லி தோசையெல்லாம் தொட்டு சாப்பிட்றப்போ நீங்கள் வேறு எந்த சட்னியுமே சாப்பிட மாட்டீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம், அதுவும் ஒரு 2 ஸ்பூன். அடுத்து வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்தை பொறுத்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கணும். இதில் வர மிளகாயெல்லாம் சேர்த்தோம்னா அந்த கலர் வந்து நல்லா சிகப்பு கலராக மாறிடும், இல்லைன்னா மஞ்சள் கலரில் மாறிடும் இல்லையா. பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். பச்சை மிளகாயும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சேர்த்திங்கன்னா அந்த சட்னி வந்து பச்சை கலராக மாறிடும். அதனால அளவாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 மிளகாய் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு கிடைக்கும். அடுத்து 2 பல் பூண்டு. எப்பயுமே நம்ம சட்னி எல்லா சட்னி அரைச்சாலுமே 2 பூண்டு பல் சேர்க்கறது நமக்கு வழக்கமாக இருக்கும் இல்லையா. வெங்காயத்து கூட இந்த பூண்டையும் சேர்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. 2 பூண்டு பல், வெங்காயமும் பூண்டும் ஒரே அளவு எடுத்திருக்கேன், சேர்த்தாச்சு. அடுத்து தேவையான உப்பு.
அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா சட்னி அரைக்கிறதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவலுப்பாக அரைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் அரைக்காமல் லேசாக குருணை குருணையாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா நம்ம சட்னி எப்பயுமே சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சட்னியில் வந்து உங்களுக்கு தண்ணி ஊற்றி கலக்கிறதுனாலும் கலந்துக்கலாம், இல்லை நமக்கு அப்படியே கெட்டி சட்னியாக இருந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா கூட அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இதில் தண்ணியெல்லாம் ஊற்றி கலக்க போகிறதில்ல, அப்படியே தான் தாளித்து ஊற்றி நான் சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கருவேப்பிலை. இப்போ சட்னியில் ஊற்றிடலாம். தாளித்து விட்டு கலந்து விட்டாச்சு. இது கூட நீங்கள் தண்ணி சேர்க்கணும்னா கூட சேர்த்துக்கலாம், இல்லை இப்படியே நம்ம கெட்டியாக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி கெட்டியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், இல்லை தண்ணி சேர்க்காம இப்படியே வச்சுக்கிட்டிங்கனாலுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு இட்லி தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள், பொங்கலுக்கும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி பொட்டுக்கடலை தேங்காய் போட்டு தானே சட்னி செய்வீங்க. பொட்டுக்கடலை தேங்காய் கூட கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்து இந்த மாதிரி சட்னி பண்ணிங்கன்னா எவ்வளோ இட்லி சாப்பிட்டோம் எவ்வளோ தோசை சாப்பிட்டோம் நமக்கே கணக்கு தெரியாது, அவ்வளோ சாப்பிடுவோம். டேஸ்ட் வேறு எந்த சட்னியுமே இது கூட சேர்த்துக்க மாட்டோம். இந்த ஒரு சட்னியே நமக்கு போதும் அப்படின்னு நினைப்போம். அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். இதே போல் சட்னி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.